கௌதம் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம கௌதம்லேருந்து எல்லாரும் வந்து வீட்டில் தான் இருக்காங்க. அத்தை, எனக்கு கௌதமோட பொட்டன்ஷியலை பற்றி நல்லாவே தெரியும். கௌதம் தான் ஜெயிப்பாங்க, யார் தடுத்தாலும் முடியாத அத்தை அப்படின்னு சொல்லும்போது, ஏய் என்னடி அக்காவை எடுத்து நீ வந்து நிற்க போறியா அப்படின்னு கேட்குறாங்க. நான் நிற்கலை, நீங்கள் தான் யாரும் கௌதமோட பவர் தெரியாமல் பேசுனீங்க, கௌதம் தான் ஜெயிக்க போகிறாங்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பாசிட்டிவாக வந்து பேசுகிறாங்க நம்ம Indira. சரி, போட்டின்னு வந்துருச்சுல, பார்த்துக்கலாம், கதிர் ஜெயிப்பாங்களா இல்லை கௌதம் ஜெயிப்பாங்களான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது கதிர் வந்து சொல்கிறாங்க, இந்த வீட்டுக்கு வரவே எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை, நான் எதுக்கு இந்த வீட்டுக்கு வரணும், இது வீடா இல்லை என்னன்னே தெரில, மனுஷனை கொஞ்சமாவது மதிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கையில் இருக்கிற பேப்பர்லாம் தூக்கி விட்டு எறிஞ்சிட்டு அப்படியே வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல. சரி, நம்ம கொஞ்சம் அக்காவை பார்க்க போகலான்னு சொல்லிட்டு அங்கே வந்து குடுகுடுன்னு வந்து Indira மாட்டுக்கு ரூமுக்குள்ளே போகிறாங்க. ஒரு பக்கம் இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணலான்னு சொல்லி ஃபோனை ரீசார்ஜ் பண்ணிட்டு வரப்ப அவங்க வந்து அதிகாரிங்கள்ட்ட மாட்டிடுறாங்க. ஏய் அங்கே வந்து வராங்களே, அவங்கள தான் நான் ரொம்ப நாள் தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது நில்லுமா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் தடுக்கிறாங்க. அவங்க கையை உதறி விட்டுட்டு ஓடலான்னு இருக்கிறப்ப அவங்கள மடக்கி பிடிச்சிடுறாங்க. மேடம் மேடம் நான் ஒரே ஒரு ஃபோன் மட்டும் பண்ணிக்கிறேன்னு சொல்லி திருட்டுத்தனமாக ஒரு ஃபோன் பண்ணிட்டு பண்ணி அவங்க ஹெட்டுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் பண்ணலான்னு பார்க்குறாங்க. இருப்பினும் அதுக்குள்ளே வந்து ஃபோனையும் பிடிங்கிடுறாங்க. அச்சச்சோ, எதுவுமே பண்ண முடியாமல் போயிடுச்சே, இப்போ என்ன பண்ணுறது, இப்படி தேவையில்லாமல் வந்து மாட்டிக்கிட்டேனேங்கிற மாதிரி வேதனையோடு வந்து போயிட்டுருக்காங்க. உடனே வந்து சொல்கிறாங்க Indira கிட்ட, என்னம்மா அக்கா கையில் இருக்கிறது யார் குழந்தம்மா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு ஒரு அம்மா வேலைக்கு வந்தாங்க, பால் டப்பா இதெல்லாம் வாங்கிட்டு வரதுக்காக, பீடிங் பாட்டில் இதெல்லாம் வாங்குறதுக்காக போனாங்க. கடைசியில் அவங்க இன்னும் ஆளையே காணோம், அவங்க போன வேகத்துக்கு 2 வாட்டி போயிட்டு வந்திருக்கலாம், இன்னமும் ஆளை காணோங்கிற மாதிரி அந்த இடத்துல ஏமா Indira வோட அம்மா இவங்க எல்லாரும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்படியாம்மா, இப்போ என்னம்மா பண்ண போகிறோம், ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப முட்டி கீழே பெரிய மச்சம் இருக்குது, இதுதான் வந்து அடையாளங்கிற மாதிரி Indira கிட்ட ஒரு அம்மா வந்து சொல்லியிருந்தாங்க. அதை வந்து நினைவுபடுத்தி பார்க்குறாங்க. அப்போனா அக்கா கையில் இருக்கிறது அக்காவோட குழந்தை, இதை இப்போ சொல்லலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அங்கே சுற்றி இங்கே சுற்றி குட்டி பாப்பா இங்கேயே வந்துட்டியா, ஏய் இது ஏன் பாப்பா ஏன் பாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம காவியா. உடனே அந்த குழந்தைய வந்து தூக்கி கொஞ்சம் ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம Indira. இந்த விஷயத்த வந்து அக்காட்ட எதுவும் சொல்லக்கூடாது, டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்க, எந்த தகவலையும் சந்தோஷமோ இல்லை சோகமோ எதுவும் ஷேர் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால எதுவும் வந்து கொடுக்க வேணாம் சொல்ல வேணாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து முடிவெடுக்கிறாங்க நம்ம Indira. கௌதம் யார்ட்டையும் வந்து தீவிரமாக வந்து ஃபோனில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து Indira குடுகுடுன்னு அங்கே ஓடி போகிறாங்க. போனது இல்லாமல் ரொம்ப வந்து சந்தோஷமாக வந்து கௌதம் ஒரு முக்கியமான விஷயம்னு மாறி மாறி இந்த காதுக்கும் அந்த காதுக்கும் ட்ராவல் ஆகி ட்ராவல் ஆகி குடுகுடுன்னு சுற்றி சுற்றி வந்து சொல்கிறாங்க நம்ம Indira. அப்பன்னு பார்த்து நீங்கள் எனக்கு உதவி பண்ணுறதை பார்த்தா கண்டிப்பாக நான் ஜெயிச்சணும் சார், எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப ஃபோன் அப்படிங்க கட் பண்ணிடுறாங்க. என்ன Indira காமெடி பண்ணுறியா? எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? எனக்கு உதவி பண்ணுறதுக்காக வந்து அவங்க சொல்கிறேன்னு இருக்காங்க. அவங்க ஃபோனை அலட்சியப்படுத்தினா எனக்கு எப்படி உதவி செய்வாங்க? இப்போ அதுவும் முக்கியம். என் சந்தோஷத்துக்கு அளவில்லாத ஒரு ஹாப்பினஸ் வந்து கிடச்சிருக்கு. என்னது, என்ன சந்தோஷம்? ஒன்றும் புரியலையே. இத்தனை நாள் அக்காவோட பேபியை வந்து தேடிக்கிட்டு இருந்தோம்ல. ஆமாம், இப்போ அந்த குழந்தையே நம்மக்கிட்ட வந்துருச்சு. என்ன சொல்கிறேன்? காலையில் ஒரு அம்மா வந்து வந்தாங்க, ஏதோ ஒரு கை குழந்தைய எடுத்துகிட்டு வந்தாங்க. ஆனால் அந்த குழந்தை தெரிஞ்சு எடுத்துகிட்டு வந்தாங்களா தெரியாமல் எடுத்துகிட்டு வந்தாங்களா ஒன்றும் புரியல. அந்த குழந்தை நம்ம அக்காவோடது. என்ன சொல்கிற? குட்டி பாப்பா வந்துருச்சா? ஒன்றும் புரியலையே, எப்படி சொல்கிற? முட்டி கீழே பெரிய மச்சம் இருந்துச்சு. அந்த அம்மா சொன்னதை வந்து அப்படியே சொல்கிறாங்க. அந்த அம்மா தான் என்கிட்ட இதை சொன்னாங்க. அதை பார்த்து தான் குழந்தை வந்து அதிர்ஷ்டக்கார குழந்தை தெரிஞ்சு போன விஷயம். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் இதை நம்பியே வளர்த்துடலான்னு பார்த்தேன். ஆனால் ஜேபி ஆளுங்க இது மாதிரி பிரச்சனை பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சுதான் நான் வந்து பத்திரமா வைக்கணும்னு நினச்சேன். ஆனால் என் புருஷன் வந்து யார்கிட்டயோ கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போனா நம்ம யாரையோ ஒருத்தர் வந்து தேடி போனோம்ல, அந்த அம்மா கூட செல்ஃபோனை கூட கடைசியில் இன்னொரு காரில் வந்து போட்டாங்களே, அவங்க கேங்காக இருப்பாங்களோன்னு சந்தேகமாக இருக்குது. அவங்க எப்படி நம்ம வீட்டில் வந்து கொடுக்கணும்? இதுக்கு அவசியம் இல்லை, தேவையும் இல்லையே. இதுக்கு பின்னாடி என்ன சூழ்ச்சி இருக்குது? ஒன்றும் புரியலைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப ஹாலில் எல்லாரும் இருக்கிறப்ப குழந்தைய வந்து கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம காவியா அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து கதிர் வராங்க. யாரோடது திடீர்னு இவ கையில இருக்கு அப்படின்னு சொல்லும்போது, இது யாரோடதுன்னு உனக்கு தெரியலையா? இது நம்மளோடது நம்மளோடது அப்படின்னு காவியா வந்து இன்ப அதிர்ச்சியா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து, ஏய் என்னடி நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்க, யாரோடது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கதிர் சுத்தி இருக்கிறவங்கலாம் வந்து சொல்றாங்க, ஒரு அம்மா வந்து கொடுத்துட்டு போனாங்க. என்னது அம்மா கொடுத்துட்டு போனாங்களா? அந்த அம்மா எங்க? நைட் ஆயிடுது, தெரிலப்பா, குழந்தைக்கு வந்து ஏகப்பட்ட திங்ஸ்லாம் வந்து வாங்கிட்டு போறேன்னு சொன்னாங்க. அப்படி இருக்க சுச்சுவேஷன்ல அவங்க வருவாங்கன்னு பார்த்தோம், ஆனால் வரவே இல்லை. என்னம்மா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? இந்த விஷயத்த வந்து இப்படியே வந்து விட்டு வைப்பீங்களா? சரி, யார்ட்டையாவது வந்து கொடுத்துருவோமா, இல்லாட்டி வேற எங்கேயாவது ஒப்படைச்சிருவோமா? நமக்கு எதுக்குமா புது வில்லங்கம் அப்படின்னு சொல்லும்போது, இதை நான் யார்ட்டையும் தரமாட்டேன், இது என்னோடது என்னோடது, நான் தான் சுமந்து பெத்தேன் அப்படின்னு சொல்றாங்க அந்த இடத்துல நம்ம காவியா. உடனே வந்து தெரியலையப்பா, காலையில் வரைக்கும் பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படின்னு நம்ம ராமச்சந்திரனும் ஜெயாவும் சொல்றாங்க அந்த இடத்துல. ஏன் இதெல்லாம் திருப்பி கொடுக்கணும், இது நம்மளே வச்சுக்கலாமே, காவியாக்கும் ஆறுதலா இருக்கும்ல அப்படின்னு சொல்லும்போது கதிர் கடுப்பாயிட்டாங்க. எதுக்கு எடுத்தாலும் வந்து அதிகாரிகிட்ட வந்து கொடுத்துடணும், நம்ம பிரச்சனையை வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பா நம்ம Indira. ஆனா இந்த வாட்டி அப்படியெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறா. இதுக்கு பின்னாடி என்ன சூழ்ச்சி இருக்குன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது, என்னது சூழ்ச்சியா? அக்காவோட நிலைமையை பார்த்துட்டு இப்ப இதை எப்படி என் வாயால கொண்டு போய் கொடுக்கணும்னு சொல்லுவேன், அக்கா எவ்வளவு சந்தோஷமா இருப்பா அப்படின்னு சொல்றாங்க. என்கிட்ட இருந்து இந்த பொருளை யாரும் பிரிச்சிடாதீங்க அப்படின்னு சொல்றாங்க அந்த இடத்துல நம்ம காவியா. அப்பன்னு பார்த்து இதெல்லாம் சரி வராது Indira, நீ இப்படி முடிவெடுக்கிற, ஆனா யாரோ பெத்தாத நம்ம எப்படிம்மா வச்சுக்க முடியும், இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, நான் கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது ஃப்ளோல வந்து வளர்றாங்க.
நம்ம Indira அந்த இடத்துல, அக்கா நீ தான்க்கா வந்து 10 மாதம் சுமந்து பெத்த, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீ கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, தேவையில்லை, உன்கிட்டேருந்து இதை பிரிக்கணும்னு யாரும் நினைக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம Indira ஃப்ளோவில் வந்து சொல்லிட்டாங்க, அப்படியா Indira, அப்படியா Indira, இது என்னோடதா, உனக்கு நல்லா தெரியுமா நல்லா தெரியுமான்னு காவியா வந்து உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறாங்க. எல்லாரும் பேர் அதிர்ச்சியாக பார்க்குறாங்க, ராமச்சந்திரன் ஜெயாலேருந்து எல்லாரும். அப்படின்னா ராகினி வந்து ஜேபி கிட்ட இருக்க வேண்டியது நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா, என்னடா அது ஒன்றும் புரியலங்கிற மாதிரி பேரதிர்ச்சியாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ராகினி வெயிட் பண்ணி பார்ப்போம்.